Hi, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான் ரெசிபியில் செஞ்சு காட்ட போகிறேன். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பேப்பர் தோசை எப்படி செய்கிறதுன்னு. இந்த பேப்பர் தோசை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா மொறு மொறுப்பாக கோல்டன் கலரில் வந்திருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நான் நைட்டுக்கு டின்னருக்கோ இல்லாட்டி காலை சாப்பாடுக்கோ மிச்சமே சூட் ஆகும். நான் வந்து காலை சாப்பாடுக்கு தான் இந்த மொறுமொறுப்பான தோசை செஞ்சுருக்கேன். அதுக்கு கூட சாப்பிட்றதுக்கு சாம்பாரும் சட்னி செஞ்சுருக்கேன். இந்த சேனலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வகையான தோசை போட்டிருக்கிறேன். நீங்கள் அதுங்க பார்த்து ட்ரை பண்ணலாம், சூப்பராக வரும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் இங்கே வந்து பச்சரிசி 2 டம்ளர் எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் 1/4 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கடலைப்பருப்பு 1/4 டம்ளர் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா 3 முறை தண்ணி போட்டு அலசி கழுவணும். இப்போ கடைசியாக எல்லாமே மூழ்கிற அளவுக்கு தண்ணி போட்டு 4 மணித்தியாலம் ஊற வைக்கணும். இப்போ 4 மணித்தியாலம் முடிஞ்சிருச்சு. நான் வந்து அரைச்சி கொள்ள போகிறேன். இங்கே நான் மிக்சியில் தான் அரைக்கிறேன். ஊற வச்ச தண்ணியை தான் யூஸ் பண்ணுறேன் அரைக்கிறதுக்கு. இந்த சேனலில் நிறைய தோசை வகைகள் ரெசிபிஸ் போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா சூப்பராக வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிறிஸ்பி தோசையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக வந்து ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு அவல் சேர்த்துருக்கேன். அவல் இல்லாட்டி சோறும் சேர்த்துக்கிறலாம். இங்கேயே அவல் சேர்க்குறோன்னு சொன்னால் தோசை வந்து ரொம்பவே கிறிஸ்பியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் அவல் கொஞ்சம் சேர்க்குறோம். இப்போ நல்லா தோசை பதத்துக்கு அரைச்சாச்சு.
ஊற வச்ச தண்ணியிலே தான் அரைச்சி எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ரா நான் தண்ணி சேர்க்கலை. இப்போ வந்து உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி 8 மணித்தியாலம் அப்படி ஊறுறதுக்கு வைப்போம். ஃபுல்லாக நைட் வந்து புளிச்சிரும். அப்போ காலையில் எங்களுக்கு தோசை சுடுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் நைட்டுக்கு சுடுறேன்னு சொன்னால் காலையில் ஊற வச்சு அரைச்சி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், காலையில் நான் தோசை சுட போகிறேன். இந்த மாதிரி தான் இருக்குது, நல்லா புளிச்சி இருக்குது. தோசை சுடுறதுக்கு முதல்ல தவாவை நல்லா சூடாக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணியால் தெளிக்கணும். தெளிச்சிட்டு தான் நீங்கள் தோசை சுடணும். அப்போ தான் தோசை நல்லா வரும், இல்லாட்டி ஒட்டிக்கிறோம். அதாவது தண்ணி தெளிக்காமல் தோசையை போட்டேன்னு சொன்னால் மாவு வந்து தவாவில் ஒட்டிக்கொள்ளும். அதனால தான் தண்ணி தெளிச்சிட்டு தோசையை ஊற்றணும். ஒவ்வொரு முறையும் தோசை ஊற்றும் பொழுது தண்ணியை தெளிச்சிட்டு ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் தோசையை ஊற்றணும். தோசை மாவை தவாவில் ஊற்றிட்டு கரண்டியால் நல்லா மெல்லிசாக வர மாதிரி லெவல் பண்ணிவிடணும். நீங்கள் நெருப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சு நீங்கள் தோசை சுடுங்க, குறைச்சிடாதீங்க. நெருப்பு குறைச்சிட்டா தோசை வந்து ஒரு வெள்ளை கலரில் வரும். டைமாகவும் அந்த மொறு மொறுப்புலாம் வராது. அதனால் எப்பயும் தோசை சுடுற நேரம் மீடியமாக வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து நான் வந்து இதுக்கு மேலே நல்லெண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நெய்யை கொஞ்சம் சூடாக்கிட்டு அதுக்கு மேலே போடலாம், நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இப்போ வந்து தோசை நல்லா மொறுமொறுப்பாக வந்துருச்சு பாருங்கள், கோல்டன் கலரில் வந்துருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.